அனைவருக்கும் மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். அங்கே நேரடியாக வந்து உங்களுடன் பங்கேற்க முடியாமைக்கு என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ் இந்த இயக்கம் இன்றைக்கு என்னை பேச அழைத்திருப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பிரம்மாண்டமான போராட்டத்தை, மனித உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக நம்ம நம்முடன் இணைந்திருக்கும் அந்த இளைய தலைமுறை கல்லூரி மாணவர்கள், அவர்களுக்கு புதிய உத்தி உத்வேகம் கொடுத்து அவர்களை களத்திலே இறங்க வைக்க வேண்டும். அதுதான் நம்ம நம்மிடம் இருக்கின்ற மிக முக்கியமான பணி. என்னை எதை பத்தி பேச சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் மனித உரிமை கலாச்சாரத்தை வளர்த்தெடுப்பதிலே மனித உரிமை கல்வியினுடைய பங்கு என்பதை பத்தி பேச சொல்லியிருக்காங்க. இந்த மனித உரிமை கல்வியை PeoplesWatch, மக்கள் கண்காணிப்பு அகத்தின் மூலமாக இந்தியாவிலே இருக்கின்ற பதினான்கு மா மாநிலங்களுக்கு ஒரு கட்டத்திலே அவரவர்கள் மொழியிலே கொண்டு போய் சேர்த்த அந்த பிரம்மாண்டமான பணியில் நானும் சேர்ந்திருந்தேன். இன்றைக்கு அதை பற்றி எண்ணி பார்க்கும் பொழுது அற்புதமான அனுபவங்கள் எல்லாம் அதில் கிடைத்தன. ஆனால் இன்றைக்கு அதை பற்றி எண்ணி பார்க்கும் பொழுது என்னிடத்திலே சில கேள்விகள் எழுகின்றன. ஆனால் அவற்றை உங்களிடத்திலே முன்னாலே வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, மனித உரிமை கல்வி என்ற ஒரு தனியான பாடத்தை கற்றுத்தர முடியுமா? கல்வி என்பதே மனித உரிமை களத்திலே வார்க்கப்பட வேண்டியது. மனித உரிமை கண்ணோட்டத்திலே க கல்வி முழுவதுமாக உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் நம்முடைய இந்திய நாட்டிலே, தமிழ்நாட்டிலே கல்வியே மிகப்பெரிய மனித உரிமை பறிப்பாக, மனித உரிமை இழப்பாக இன்றைக்கு இருக்கின்றது. அதனால இது தனிப்பட்ட மனித உரிமை கல்வி என்று ஒன்று அல்ல. கல்வி கல்வி முழுவதுமே மனித உரிமை கண்ணோட்டு கண்ணோட்டத்திலே அந்த பிலாசபி அதன் மூலமாக வார்க்கப்பட வேண்டும். இதை நான் இதை நான் முதலிலே வலியுறுத்த விரும்புகின்றேன். இன்றைக்கு நம் முன்னால் இருக்கின்ற தேசிய பிரச்சனைகளிலே மிக அடிப்படையான பிரச்சனை எது என்று கேட்டால் கல்வி மறுப்பு. கல்வி என்பது மற்ற அனைத்து தளங்களிலேயும் இருக்கின்ற மற்ற பிரச்சனைகளை பற்றியது போன்றது அல்ல. இது ஒரு அடிப்படையானது. நான் உங்களிடத்திலே இந்த ரொம்ப ஃபேமஸ் கொத்தாரி கமிஷனுடைய ரிப்போர்ட், அந்த அதனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். The destiny of a nation is forged in its classrooms. ஒரு தேசத்தின் தலைவிதி அதனுடைய வகுப்பறைகளிலே வார்க்கப்படுகிறது. அப்படி வார்க்கப்படுகின்ற வகுப்பறைகள் இன்றைக்கு எவ்வாறு இருக்கின்றன?
நம்முடைய இந்திய நாட்டினுடைய கல்வியே முழுக்க முழுக்க மனித உரிமை மறுப்பிலேதான் வேறொன்று இருக்கின்றது. எல்லா வகையிலையுமே இந்த மனித உரிமை மறுப்பு என்பது அதிலே வார்க்கப்பட்டதுதான் இந்த இந்திய நாட்டினுடைய கல்வி. நான் இந்திய நம் நம்முடைய கல்விக்கு நாம் நான் கொடுக்கின்ற ஒரு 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 பெயர், டைட்டில் என்னன்னு சொன்னா architecture of exclusion. Architecture of exclusion. எவ்வளவு பேரை தரமான சிறந்த கல்வியிலிருந்து வெளியிலே விரட்டிவிட முடியுமோ அதை விரட்டுவதுதான் இன்றைய கல்வியினுடைய பணியாக இருக்கிறது. ஒரு காலத்துல யுனைடெட் நேஷன்ஸ் உடைய செக்ரட்டரி ஜெனரல் ஒருத்தர் சொன்னார், the purpose of education is to include the excluded. ஆனா இன்னைக்கு இன்க்ளூட் பண்ணவங்களையும் எக்ஸ்க்ளூட் பண்றதுல தான் இன்னைக்கு நம்முடைய நம்முடைய கல்வி ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. உலகத்திலே எங்கேயுமே இல்லாத கொடிய ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட ஒரு கல்வி அமைப்பு இது. மேலே இருக்கின்ற நம்முடைய சமுதாய பிரமிடினுடைய உடைய உச்சியிலே இருக்கின்ற அவர்கள் அவர்களினால் அவர்களுடைய தேவைக்காக அவர்களுடைய ஆதி ஆதிக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற கல்வி அமைப்பு இது. அதனால் தான் இது ஒரு பெரிய எக்ஸ்க்ளூஷன் என்று என்று என்றாங்க என்று நான் சொல்கிறேன். கல்வியினால் ஏற்படும் வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் நாட்டினுடைய மிக பெரும்பாலான குழந்தைகளுக்கு மறுக்கப்படுகிறது. நான் சொன்ன மாதிரி இது இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத அந்த அளவிற்கு ஒரு எக்ஸ்க்ளூடிங், எல்லாரையும் புறம் தள்ளுகின்ற ஒரு ஒரு கல்வி அமைப்பு. இது இதை எப்படி மாற்றுவது என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய சவால். அதான் இந்த தேசத்தினுடைய தலைவிதியை இது இதுதான் நிர்ணயிக்கப் போகின்றது. இதுல நம்ம எந்த வகையிலே இந்த இந்த மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று சிந்திக்க சிந்திக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால், எல்லா தளங்களும் அந்த கல்வியின் கல்வி கல்வியினுடைய அனைத்து அம்சங்களும், அனைத்து டைமென்ஷன்ஸ், அந்த கல்வியினுடைய உள்ளடக்கம், curriculum, teaching method methods, testing methods எல்லாமே அந்த மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற வர்க்க ஜாதிய அமைப்புகளுக்காக, தலைமை அமைப்புகளுக்காக, ஆதிக்க அமைப்புகளுக்காக, அவர்களுடைய குழந்தைகளுக்கு இந்த இந்த நாட்டையே எப்படி அவர்கள் அந்த நாட்டை அடுத்து ஆளப்போகின்றார்கள் என்பதை நிர்ணயிப்பதிலே தான் இருக்கின்றது. அதனால்தான் இன்னைக்கு நம்முடைய நம்முடைய பாடத்திட்டங்கள் எல்லாம் கூட அடித்தட்டு குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரியாக இல்லை. ஏன்னா இவை எல்லாமே அந்த மேல்மட்டத்திலே இருக்கின்றவர்கள் குளோபல் காம்படிஷன், அவங்க தங்களுடைய குழந்தைகள், கேக்குதா? கேக்குதுங்களா? ஆஹ் தங் கேக்குதா?
கன்டினியூ பண்ணுங்க. கேக்குது, நல்லா கேக்குது.
தங்களுடைய குழந்தைகள் உலகை ஆள வேண்டும் என்பதற்காக, அந்த உலகளாவிய போட்டியிலே வெல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படுகின்ற கரிக்குலம் இது. நம்முடைய அடித்தட்டிலே இருக்கின்ற குழந்தைகளுக்கு எம்பி எம்பி குதித்தாலும் கிடைக்க முடியாது. ஆனால் இதை நாம் நாம் முதலிலே மாற்ற வேண்டும். அந்த கல்வி மொழி, அந்த கல்வி மொழி இன்றைக்கெல்லாம் ஆங்கிலத்திலே குழந்தைகளுக்கு புரியாத, நம்முடைய பெரும்பாலான பெரும்பாலான ஆசிரியர்களுக்கும் புரியாத அந்த மொழியிலே தான் கற்றுத்தருகிறோம். இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் இதை ஒரு பெரிய சவாலாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்துமே வர்க்க சாதிய தேவைகளுக்காக உருவாக்கப்படுகின்ற ஒன்று. இப்ப இதை மாற்ற வேண்டும் என்பது ஒரு பெரிய பிரம்மாண்டமான சவால். இந்த சமுதாயத்தையே புரட்டி போட்டால்தான் அந்த கல்வியிலே அத்தகைய மாற்றங்களை தொடங்க முடியும். அதனால இதுல நம்ம முதல்ல ஒரு சில பிளெஜஸ், ஏற்கனவே அந்த பிளெஜை பத்தி வாசிச்சிருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் அதை அதை பத்தி மட்டும் முதல்ல நான் நான் உங்ககிட்ட அந்த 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 பிளெஜ் நீங்க எல்லாருமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். தரமான சமமான இலவச தாய்மொழி வழியாலே கிடை தாய்மொழி வழியிலே வழியிலே அருகமை பள்ளிகளின் வழியே கிடைக்கும் கல்விக்கான ஒவ்வொரு குழந்தையின் அடிப்படை உரிமையை உறுதி செய்ய தனி மனிதனாகவும் நான் சார்ந்துள்ள அமைப்பின் மூலமாகவும் பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கின்றேன். அதன் முதல் முதல் படியாக அனைத்து அரசு பள்ளிகளிலும் கல்வி உரிமை சட்டத்தின்படி அமைக்கப்பட்டிருக்கும் கடைக்கோடி பெற்றோர் அவர்களை உறுப்பினர்களாக கொண்ட பள்ளி மேலாண்மை குழுக்களை வலிமைப்படுத்த அவற்றுடன் இணைந்து பணியாற்றுவேன் என்றும் உறுதி அளிக்கின்றேன். இங்கு இணைந்திருக்கும் அனைத்து தோழர்களும் இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு அதன்படி ஓரளவு சிறிதளவு நடப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இது நம் ஒவ்வொருவருடைய கடமையா, நம்முடைய அமைப்பின் கடமை அல்ல, அரசின் கடமை மட்டுமல்ல, சமுதாயத்தினுடைய மற்றவர்களின் கடமை அல்ல, என் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இதை நோக்கி செல்வதற்கான ஒரு சிறு பணி இருக்கின்றது. அதை எப்படி செய்ய முடியும்? அதனுடைய முதல் படியாக நான் கேட்டுக்கொள்வது இந்த கடை கடைக்கோடி குழந்தைகளுக்கான பள்ளிகள், அந்த கல்வி எப்படி திறமை பெறுவது, எப்படி திறன் பெறுவது. இந்திய தமிழ்நாட்டினுடைய கல்வியை நீங்க எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டீங்கன்னா உலகத்திலேயே சாரி இந்தியாவிலேயே மிகவும் கல்வி தரம் தாய்ந்து கிடக்கின்ற ஒரு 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 மாநிலம் இந்திய தமிழ்நாடு.
அந்த அந்த மாநிலம் தமிழ்நாடு. இது வந்து வருஷா வருஷம் அசர்ங்கிற ரிப்போர்ட் வருது, இந்திய கவர்மெண்டினுடைய ரிப்போர்ட் வருது, எல்லாத்துலேயும் இதே நிலை இதே இதே நிலைமை தான். இதை எப்படி நம்ம மாற்றுவது? யார் இதற்காக குரல் கொடுப்பது? யாருக்கான அதிகாரம் இது கொடுக்க பள்ளிகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது? கல்வி உரிமை சட்டத்தை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் அனைவருமே ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருப்பீர்கள். மிக பாடுபட்டு கொண்டு வரப்பட்ட அந்த கல்வி உரிமை சட்டம் டூ தௌசண்ட் நைன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் கேலி கூத்தாக அந்த ஹெட்மாஸ்டருடைய ரூமுக்குள்ள அந்த ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர்ல மட்டும் இருக்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் இருந்தது. இப்ப ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம இந்த புதிய அரசு வந்ததுக்கு வந்ததற்கு பிறகு மேல்மட்டத்திலே இருக்கின்ற சில அதிகாரிகள் அவர்களுடைய அந்த க கல்வித்துறையில இருந்த அதிகாரிகளுடைய அவர்களுடைய அர்ப்பணம், ஆழ்ந்த நம்பிக்கைகள், அயராத உழைப்பு, இதன் மூலமாக இந்த பள்ளி மேலாண்மை குழுக்கள் உருவாகி இருக்கின்றன. அவைகள் எல்லோருமே பெற்றோர்கள், கடைக்கோடி பெற்றோர்களை கொண்டவர்கள், அனைவரும் பெற்றோர், பெண்கள், பெண் பெண் தான் தலைமை அதற்கு. அந்த பெண் பெண்ணின் தலைமையிலே பெண்ணடிமையிலேயே வார்க்கப்பட்ட அந்த பெண்களின் பெண்களினால் நடத்தப்படுகின்ற ஒரு அமைப்பு. அதனால இங்கே எனக்கு நான் உங்களிடத்துல கேட்டுக்கொள்ள விரும்புவது, யூடிஹெச்ஆருடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாடும் இந்த கட்டத்திலே நாம் இரண்டு வகைப்பட்ட ஃபெடரேஷன்ஸ் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்று, கல்வி உரிமைக்கான மனித உரிமை அமைப்புகளில், மக்கள் உரிமை மக்கள் உரிமை மக்கள் அமைப்புகளிலே கல்வி உரிமைக்கான மக்கள் அமைப்புகளின் கூட்டமைப்பு. இரண்டாவது, கல்வி உரிமைக்கான மாத அமைப்புகளின் கூட்டமைப்பு. இந்த இரண்டு அமைப்பையும் இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டின் ஆண்டின் ஆண்டினுடைய அடையாளமாக நாம் லான்ச் பண்ண வேண்டும் என்று நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஹாலை விட்டு போறதுக்கு முன்னாலேயே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த இரண்டு அமைப்பிலேயும் இணைவத இணைய முன்வந்து உங்க பேரை கொடுத்துட்டு போன போனீங்கன்னா நாங்க மாநில அளவிலே இன்றைக்கு பெரிய இந்த அமைப்புகளை கூட கூட்டமைப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதில் உங்களையும் இணைத்துக் கொள்வதற்கான அந்த வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும். இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த கல்வி உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த பள்ளி மேலாண்மை குழுக்கள் குழுக்களுக்குத்தான் அந்தந்த பள்ளியிலே இருக்கின்ற அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு டீசென்ட்ரலைஸ், டீபியூரோக்ரட்டைஸ் சிஸ்டம், அதை தான் கல்வி உரிமை சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. ஏன்னா உலகம் முழுவதுமே கல்வியிலே வளர்ந்த அனைத்து நாடு நாடுகளிலுமே இருக்கின்ற ஒரே அமைப்பு இதுதான். மேலே இருந்து அதிகாரிகளினால் நடத்தப்படுவதல்ல கல்வி.
பெற்றோர்களினால், அவர்களுடைய தினந்தோறும் நடக்கின்ற கண்காணிப்பினால் நடக்கும். ஆனா நம்முடைய சமுதாயத்திலே இது இது வெறும் கேலிக்கூத்தாக இருக்கிறது. ரெண்டு வருஷங்களாக வந்திருக்கிறது. ஆனா அமைப்பை உருவாக்கி விட்டோம், அதிலே ஆன்மா இல்லை. அந்த ஆன்மாவாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும். ஏன்னா நீங்க ஒவ்வொருவரும், நான் ரொம்ப அதிகமாக கேட்கல, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு பள்ளி, அந்த ஒரு பள்ளியை சுற்றி இருக்கின்ற சமுதாயம், அந்த பள்ளிக்கு எந்த குழந்தைகள் வருகின்றார்களோ அந்த சமுதாயம், அந்த சமுதாயத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு, அந்த பள்ளியின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த கடைக்கோடி பெற்றோர்களுக்கு வலிமை சேர்ப்பதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். ஏன்னா பள்ளி ஒரு ஆதிக்க கோட்டை. அந்த ஆதிக்க கோட்டையிலே காட்டி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், மேலே இருக்கின்ற அதிகாரிகள் தான் கையிலே வைத்திருக்கின்றார்கள். அதை மீட்டெடுத்து அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைப்பதற்கான முயற்சி தான் இது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு ஸ்கூல் எடுத்துக்கங்க. அந்த ஸ்கூலு அந்த பக்கத்துல இருக்கின்ற கம்யூனிட்டி, அதிலே மட்டும் வேலை செய்யுங்க. அடுத்து ஏப்ரல் மாதத்திலே புதிய புதிதாக ரெண்டு ஆண்டுகளுக்கான அந்த பள்ளி மேலாண்மை குழுக்கள் உருவாக்கப் போகின்றன. இதிலே சேர்பவர்கள், இதனுடைய தலைவர், முக்கியமாக தாய்மார்கள், இவர்கள் இவர்களை அடையாளம் காண வேண்டும். தை தைரியமாக பேசக்கூடியவர்கள், அச்சம் தவிர்த்து பேசக்கூடியவர்கள், அவர்களை கண்டுபிடித்து ஏப்ரல் மாதம் அவர்களை எல்லாம் பள்ளிகளுக்குள்ளாக அனுப்ப வேண்டும். அதனால நான் ரொம்ப ஒரு பாயிண்டட் ஸ்பெசிபிக் ரிக்வெஸ்டா நான் வைக்கிறேன். உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் மனித உரிமை கல்விக்காக பாடுபடணும் என்று நான் கேட்கவே இல்லை உங்ககிட்ட. ஒரே ஒரு பள்ளியை எடுத்துக்கொண்டு செய்யுங்க. அப்படி நம்ம செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இந்த அணுக்கள், உயிர் அணுக்கள், உயிர் அணுக்களான குடியிருப்புகள் உங்கெல்லாம் ஒரு புதிய கல்வி பிறக்க ஆரம்பிக்கும், நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். ஆனால் இந்த நம்பிக்கையை நாம் அனைவரும் நம்முடைய இன்றைய தலைமுறை வரும் தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் இன்றைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய ஒரு ஒரு உறுதிமொழியாக கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.